ஹலோ காய்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான மில்லட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். சாமை அரிசியில் தக்காளி சாதம் பார்க்க போகிறோம். இதுக்கு நான் ஆயில் சூடான பிறகு ஹோல் ஸ்பைசஸ் போட்டுட்டு 2 மீடியம் சைஸ் வெங்காயம், 2 பச்சை மிளகா போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இது ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபி. Because நம்ம எல்லா நாளும் ஒயிட் ரைஸ் செஞ்சு சாப்பிட்றோம். ஏதாவது ஒரு நாள் இந்த மாதிரி மில்லட்ஸ் யூஸ் பண்ணி அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மாற்றிக்கலாம். வீக்லி 2 டைம்ஸ், அப்புறம் வீக்லி த்ரைஸ், அந்த மாதிரி நம்ம இந்த மாதிரி மில்லட் ரைஸ் யூஸ் பண்ணலாம். நான் இதுக்கு வந்துட்டு ஒரு கப், அதாவது ஒரு உலக்கு சாமை அரிசியை தண்ணியில் நல்லா களைஞ்சு அலசிட்டு நான் வந்துட்டு தண்ணி ஊற்றி அதை வந்துட்டு 3 to 4 hours முன்னாடியே நான் ஊற வச்சுக்கிறேன். Because நல்லா அந்த மாதிரி அது 3 to 4 hours நம்ம நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு செஞ்சு சாப்பிடும்போது டைஜஷன் ப்ராப்ளம் வராது. ஸோ வந்துட்டு நமக்கு ஈஸியாக இருக்கும் டைஜஷனுக்கு. அதுக்கப்புறம் நான் வந்துட்டு half spoon to 1 spoon வந்துட்டு நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கிறேன். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கணும். நல்லா வதக்கிக்கலாம் நம்ம. நான் இப்போது சாமை அரிசியில் செஞ்சிட்ருக்கேன். நீங்கள் வந்துட்டு எந்த அரிசியில் வேணாலும் செய்யலாம். இதுக்கு நான் 1 கப் தக்காளி எடுத்திருக்கேன். அதாவது 2 மீடியம் சைஸ் தக்காளி. இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி நீள நீளமாக கட் பண்ணி நம்ம போட்டு வதக்கிக்கலாம். நான் வெங்காயம் தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு இந்த தக்காளி சாதத்துக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கிறேன். நீங்கள் இந்த ரெசிப்பியை திணை அரிசியில் செய்யலாம், குதிரைவாலி அரிசியில் செய்யலாம், கேழ்வரகு, கம்பு எதில் வேணாலுமே செய்யலாம். சூப்பராகவே இருக்கும். நல்லா வதங்கட்டும். இதில் கொஞ்சம் ஹாஃப் ஸ்பூன் நான் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். 1 ஸ்பூன் மிளகாய்த்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நம்ம ஏற்கனவே பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ மிளகாய்த்தூள் கம்மியாக ஆட் பண்ணிக்கலாம். ஹாஃப் ஸ்பூன் கரம் மசாலாவும் ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும் இந்த தக்காளி சாதம். சாமை அரிசியை நம்ம ஊற வச்சுருக்கிறத நல்லா வடிகட்டிட்டு அதை இந்த மசாலாஸோட வெங்காயம் தக்காளியோடு நம்ம இதை போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஒரு உலக்கு அரிசிக்கு வந்துட்டு 2 டம்ளர் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு நல்லா குழைவாக வேணும் அப்படின்னா நீங்கள் 2.5 டம்ளர் கூட எடுத்துக்கோங்க. நான் 2 டம்ளர் ஆட் பண்ணிக்கிறேன். இது நல்லா ஒரு கொதி வரட்டும். நல்லா கொதி வந்தோடனே இதை நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு உப்பு காரம் எல்லாம் போதுமான்னு நீங்கள் டேஸ்ட் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு எல்லாமே ஓகேவாக இருந்துச்சு. ஸோ நான் ஆட் பண்ணல. உங்களுக்கு தேவைப்பட்ட உப்பு காரமும் உங்களுக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் கரெக்டாக 2லேருந்து 3 விசில் 10 நிமிஷத்துக்கு வச்சு எடுக்கிறேன். ஆல்ரெடி நமக்கு 3 to 4 hours நல்லா மில்லட் ஊறிட்டதுனால நமக்கு சீக்கிரம் வெந்துடும்.
2 விசில் வச்சு எடுத்து அந்த விசில் சவுண்ட்லாம் போன பிறகு நான் இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். சூப்பராகவே எனக்கு வந்திருந்தது. தக்காளி சாதம் சாமை அரிசியில் ரொம்ப நல்லா வந்திருந்தது. கொஞ்சம் கூட அடி பிடிக்கல. கரெக்டாக 2 விசில் ஹையில் வச்சு எடுங்க. 3 to 4 hours அரிசி ஊறி இருக்கும் இல்லையா, ஸோ நமக்கு அந்த 2 விசிலில் நல்லா வெந்துடும். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் குறைவாக வேணும்னா நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இன்னும் ஒரு ஹாஃப் டம்ளர் தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு விசில் வச்சு சேர்த்து எடுத்துக்கோங்க. ரொம்பவே சூப்பராக வந்திருந்தது. இந்த தக்காளி சாதத்துக்கு நம்ம வந்துட்டு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். சூடான சாமை தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கண்டென்ட்டுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டாடா, பாய்.